ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1670 25/4/2024 வியாழக்கிழமை. பேருலகம் ஞான ஆற்றல் பெற பிரணவ சித்தி மிகு ஞானியாக சரவண சுடரேற்றி அருளுகின்ற சர்க்குருவே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள் 25/4/2024 வியாழக்கிழமை. வரமாக ஆறுமுகன் யான் உன்னை வையகத்தில் முழுமைப்பட காத்து வருகின்றேன். வருகவே அரங்கன் நீ தருகின்ற தீட்சை வழி வையகத்தாருக்கு சக்தியாக மாறி அருளுகின்றேன். அருளவே அரங்கன் உந்தனுக்கு அனுதினம் ஆக்கம் கூட்டி ஆக்கை நலம் சர்வ பலம் தந்து மீட்கின்றேன். மீட்கவே இந்த உலக மாற்றத்தை மண்ணுலகில் உன் மார்க்கம் கொண்டே திட்டமுடன் அற்புதம் பட நடத்த இருக்க தேசிகன் உன் தொண்டர்களுக்கு இந்த வாய்ப்பை ஞானமாக வரமாக தந்து ஆறுமுகன் யான் வையகம் எங்கும் தருமமாக வலம் வருகின்றேன். ஆகவே அரங்கன் தொண்டர் படைகள் அச்சமர தர்மத்தை தொடர்ந்து செய்து கொண்டு அப்பனே முருகனே அரங்கனே என ஆற்றல் பட ஜபதபங்கள் செய்து கொண்டு செய்து கொண்டு அரங்கன் பேரிலான தர்மத்தை சேவையாக செயலாக உலகமெல்லாம் இயக்கி வர அவனியில் ஆறுமுகன் யான் அந்த தர்மத்தில் இறங்கி உலகமெங்கும் ஞான தலைமை உருவாக்கி அற்புதம் படைப்பேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.